செம்மொழி தமிழ்ச் சங்கத்தின் சார்பில் நடைபெறும் பொங்கல் விழா, பொறியாளர் கு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய நூல் வெளியீட்டு விழா, சான்றோர்களுக்கு விருது வழங்கும் விழா எனும் முப்பெரும் விழா இனிதே தொடங்குகிறது. அனைவரையும் விழாவிற்கு அழைப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே. பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன். அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தார், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான், பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பண்டாடும் தொண்டர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
தமிழ்தாய் வாழ்த்து மற்றும் திருக்குறள் வாழ்த்து பாடல் பாட தமிழறிஞர் மாதி சி குப்பன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
நீராரும் கடலுடுத்த நிலமெடந்தை கெழிலெழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் பொருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. எத்திசையும் புகழ்மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே உன் சீரிழமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
அகர முதல எழுத்தெல்லாம், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆதி பகவன் முதற்றே உலகு. போற்றி புகழும் பொன்மணிகள், போற்றி புகழும் பொன்மணிகள், பொங்கி ததும்பும் நல்மணிகள், பொங்கி ததும்பும் நன்மணிகள், தூற்றி எடுத்த நெல்மணிகள், ஆ தூற்றி எடுத்த நல்மணிகள், துலக்கி தொடுத்த சொல்லணிகள், போற்றி புகழும் பொன்மணிகள். ஊற்றில் விளைந்த உயர்கனிகள், ஊற்றில் விளைந்த உயர்கனிகள், உயர வைக்கும் உலகணிகள், ஊற்றில் விளைந்த உயர்கனிகள், உயர வைக்கும் உலகணிகள், ஆற்றல் ஊட்டும் அருள்கனிகள், ஆற்றல் ஊட்டும் அருள்கணிகள், ஐயன் ஆக்கிய குரல்மணிகள், போற்றி புகழும் பொன்மணிகள், பொங்கி ததும்பும் நல்மணிகள், போற்றி புகழும் பொன்மணிகள். வேண்டுவோர்க்கு விருந்தாகும், வேண்டுவோர்க்கு விருந்தாகும், வேண்டும் நோய்க்கு மருந்தாகும், வேண்டுவோர்க்கு விருந்தாகும், வேண்டுவோர்க்கு வேண்டும் நோய்க்கு மருந்தாகும். தோண்ட தோண்ட ஊறுகின்ற தெளிந்த நீரின் சுவையாகும், தோண்ட தோண்ட ஊறுகின்ற தெளிந்த நீரின் சுவையாகும். போற்றி புகழும் பொன்மணிகள், பொங்கித் ததும்பும் நன்மணிகள். ஒத்தது அறிந்து வாழ்பவனே, ஒத்தது அறிந்து வாழ்பவனே, உலகில் உயிருடன் வாழ்பவனாம். ஒத்தது அறிந்து வாழ்பவனே, உலகில் உயிருடன் வாழ்பவனாம். வித்தகர் ஐயனை பாடிடுவோம், விளக்குடன் குரலை ஏற்றிடுவோம். வித்தகர் ஐயனை நாடிடுவோம், விளக்குடன் குரலை பாடிடுவோம். போற்றி புகழும் பொன்மணிகள், பொங்கி ததும்பும் நன்மணிகள், தூற்றி எடுத்த நெல்மணிகள், துலக்கி தொடுத்த சொல்மணிகள், போற்றி புகழும் பொன்மணிகள், பொன்மணிகள், பொன்மணிகள்.
தொடர்ந்து வரவேற்புரை நல்க வருகிறார் நம் சங்க தலைவர் பொறியாளர் கு வெங்கடேசன் அவர்கள்.
ஸ்ரீ நாராயணி அம்மன் சக்தியம்மா அவர்களுடைய அருள் ஆசையோடு என்னுடைய அறி வரவேற்புரையை நான் இங்கே வழங்குகின்றேன். இங்கே வேலூர் செம்மொழி தங்க தமிழ்ச்சங்கம் முப்பெரு விழாவை இன்றைக்கு சீரோடு சிறப்போடு ஸ்ரீ நாராயணி செவிலியர் பள்ளியோடு மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த தருணத்தில் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியின் தலைமை தலைமையேற்று சிறப்போடு நடத்தி கொண்டு என்னையும் எங்கள் சங்கத்தையும் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற அன்றைக்கு பாண்டியன் மன்னன் சங்க காலத்திலே தமிழை வளர்த்தார்கள். இன்றைக்கு எங்கள் இளங்கோ அவர்களோ செம்மொழி தமிழ்ச் சங்கத்தால் தமிழை வளர்த்து கொண்டிருப்பவர். அவரிடத்தில் கலைமகள் கூடிக்கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அவர் எப்பொழுதும் மாணவர்களிடத்திலே அவர்கள் பேச்சை தொடங்குவார்கள், சிறப்பான முறையிலே செய்வார்கள். அந்த நிக அந்த நிகழ்விலே இந்த செவிலியர் கல்லூரியிலே அவர்களை உங்கள் சார்பாக எங்களுடைய தலைவர் அவர்களை வருக வருக என்று இளங்கோ அடிகள் அவர்களை வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற அர்த்தநாரீஸ்வரர் போல அவர் மனைவி பேரை பாதியாகும், இவர் பேரு பாதியாகும். வசந்தா என்பதை வசந்த என்றும், விநாயகம் என்பதை விநாயகம் நாயகன் என்றும் வசந்த நாயகனாக இவர் பெயரை வைத்துக்கொண்டு முதலிலே சிறு சிறு கிராமங்களை ஆண்டவர் வியோவாக. இப்பொழுது அவர் அந்த பணியிலே ஓய்வு பெற்றவர். ஆனால் இன்றைக்கும் ஓய்வறியா பகலோனாக நூறு புத்தகங்களுக்கு மேல் செஞ்சுரி அடித்தவர். நூறு புத்தகங்களை எழுதி இந்த இலக்கிய உலகுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற ஐயா வசந்த நாயகா அவர்களை நம் சங்க சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இவருடைய நூலை மாணவர்கள் படித்து பிஹெச்டி பட்டம் பெற்றார் என்பது தனி சிறப்பு. இங்கே மருத்துவர் சோ ஆனந்தம் மகாராஜா என்ற பெயரில் மட்டும் இல்லை, அவர்களிடத்திலே அவருடைய பணிவிலும் அவருடைய நேர்மையிலும் அவர்கள் ஆனந்தம் இருக்கிறது என்கிற இந்த இந்த நாராயணி பாராமெடிக்கல் முதல்வர் அவர்களுக்கு அவர்களையும் நான் வருக வருகின்று வரவேற்கின்றேன். நீங்கள் கூட ஒரு தலைப்பட்சமாக முதல்வருக்கு இவ்வளவு கரகோஷம் கொடுப்பது இதுதான் நான் பார்க்கின்றேன்.
தமிழே எங்கள் மூச்சு பேச்சு என்பதால் அனைத்து தொலைக்காட்சியிலும் இவரை பிடிக்கும். தமிழே எங்கள் மூச்சு பேச்சு என்பதால் அனைத்து தொலைக்காட்சிகளுக்கும் இவரை பிடிக்கும். தமிழுக்கு விழா எடுப்பதில் இவர்தான் முதன்மை. இவரது பேச்சு முயற்சி இருக்கும், என்றைக்குமே முயலாமை இருந்ததில்லை. அவர்தான் நம்முடைய அன்பு அவர்கள். அவர்களை இங்கே வருக வருக என்று வரவேற்கின்றேன். நீங்கள் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற தொண்டை மண்டல சான்றோர் உடைத்து என்று சொல்வது போல முதன் முதலில் கல்வி நிறுவனங்களை தொடங்கி ஏழை எளிய மக்கள் படிக்க வழி செய்தவர். பள்ளிகள், மருத்துவமனை, பொறியியல் போன்ற கல்லூரிகள் போன்ற இருபத்தி நாலு கல்வி நிறுவனங்களை படைத்து ஏழைகளுக்காகவும் பிற்படுத்தவருக்காகவும் தாழ்த்தப்பட்டவர்களுக்காகவும் அந்த மாணவர்கள் மேலே வர வேண்டும் என்கின்ற அளவிலே எழுபத்தைந்து விழுக்காடு மாணவர்கள் தேர்ச்சி அடைய செய்த ஒரு செம்மல் என்று சொன்னால் அவர்தான் கல்வி காவலர் போஸ் அவர்கள், கா போஸ் அவர்கள். அவர்களை உங்கள் சார்பாக வருக வருக. அப்புறம் அப்புறம் போட்டாருங்க. வேலூருக்கு பெருமை வேலூர் கோட்டையும் சிஎம்சி மருத்துவமனைதான். ஆனால் அவைகளெல்லாம் இன்றைக்கு அவைகளெல்லாம் இன்றைக்கு நமக்கு வேலூருக்கு புலப்பெயராக இருந்து கொண்டிருந்தது. ஆனால் அவைகளையும் மாற்றுகின்ற அளவிலே வேலூர் கோட்டை என்பதை நம்முடைய வேலூர் பொற்கோயில் என்று உலகம் அறிய செய்தவர். அது மட்டுமல்ல, ஒரு சிஎம்சி மருத்துவமனை தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அதையும் மாற்றி இன்றைக்கு ஏழை எளியவர்கள் பயனடைகின்ற நோய் தீர்க்கின்ற அளவிலே, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தனிக்கு வாய்நாடி வாய்ப்பை செயல் என்று சொல்லுகின்ற அளவிலே நோயை கண்டறிந்து அதற்கான மருத்துவ மருத்துவம் கொடுக்கின்ற ஒரு மருத்துவமனையை உருவாக்கி இந்த ஆன்மீக பணி, ஆன்ம மக்களுக்கு தொண்டே மகேசன் தொண்டு என்று சொன்னார்கள். அந்த அளவிலே ஆன்மீக பணியை அறப்பணியாக செய்து கொண்டு இங்கே இருக்கின்ற வேலூர் மாவட்டம் மட்டுமல்ல உலகெங்கும் இருக்கின்ற மாணவர்களை படித்து அவர்கள் வாழ்விலே பொருளாதார பொருளாதாரத்தை உயர்த்துகின்ற ஒரே ஒரு நிறுவனம் என்று சொன்னால் சக்தியம்மா பீடமும் மருத்துவமனையும் இன்றைக்கு என்று சொன்னால் அது மிகையாகாது. அவர்தான் நம்முடைய பாலாஜி ஐயா அவர்களை உங்கள் சார்பாக வருக வருக என்று நான் பாராட்டுகின்றோம். இந்த சங்கம் அவர்களை பாராட்டி மருத்துவ மகுடம் விருதை இன்றைக்கு நாங்கள் உங்கள் சார்பாக வழங்க இருக்கின்றோம். அதே போன்று வேலூர் சிருஷ்டி பள்ளி குழுமத்தினுடைய மேலாளராக இருந்து கொண்டு கடந்த ஆண்டு சிருஷ்டி பள்ளியை மாவட்டத்திலே முதன்மையாக செய்தவர். அதற்கு காரணம் அவரிடத்தில் இருக்கின்ற அந்த ஆளுமை, இந்த லீடர்ஷிப் குவாலிட்டி என்பதை நாம் மறக்க முடியாது. அத்தகைய சிறப்புமிக்க நம்முடைய ச ஐயா எம் எஸ் சரவணன் அவர்களை உங்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இந்த நூலை வாங்குவதற்காக ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்து இன்று அன்னை மீரா பொறியியல் கல்லூரி தலைவராக உயர்ந்தவர். உண்மை, ஒழுக்கம், நேர்மை இவரது பண்புகள். கைராசி, ஓய்வறியா பகலோன் போன்று சதா உழைப்பவர். ஏழைகளுக்கு எளிய முறையிலே வீட்டு மனையை திட்டத்தை வழங்கி ஏழைகள் வாழ்வில் ஒளியேற்றி வருபவர் அவர்தான் நம்முடைய அன்னை மீரா ராமதாஸ் அவர்கள். அவர்களை உங்கள் சார்பாக வருக வருகின்று வரவேற்கின்றேன். ஒரு சிறந்த கவிஞர், சிறந்த நூலாசிரியர், அகட விகடன் பணியிலே முதன்மை, பல்வேறு பரிசுகளை பெற்று கொண்டாட பெரு பெருமானை போல், அதாவது பள்ளிகொண்டா பெருமானை போல தமிழுக்கு புகழ் சேர்ப்பவர். கரும்பலகையில் வெள்ளை சாக்பீஸில் எழுதி மாணவர்கள் வாழ்வை ஒளியேற்ற செய்தவர் அவர்தான் புலவர் சு மோகன்குமார் அவர்களை உங்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றேன். பெயரில் மட்டும் பொன் இருப்பது போல் அவருடைய எண்ணமும் பொன் போன்றது. ஆசிரியர் பணியே அறப்பணியாக இருந்து அவர் ஆசிரியர் பணியை நிறைவு செய்து எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்கின்ற கல்வியை போதித்து பணி நிறைவு பெற்று இலக்கிய பணியிலே ஓய்வறியாது உழைத்து கொண்டிருப்பவர். அத்தகைய சிறப்பு மிக்கவர்தான் பொன் செல்வகுமார் அவர்களை உங்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றேன். மருத்துவ இந்திய மருத்துவ சங்கத்தினுடைய பொறுப்பாளராக இருந்து ஊர்காவல் படையிலே ஏசி ஏசிஜி ஆக இருந்து ஓம் கார்டில் சிறப்பு பணி செய்பவர், பழகுவதிலே இனிமையானவர், கைராசிக்காரர், ஆப்ரேஷன் இல்லா சிகிச்சை வேலூரில் இவர் மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறார். அது அது அவருடைய தனி பெருமை. நானும் அவருடைய பேஷண்ட் என்பதிலே சொல்வதிலே மகிழ்ச்சி. அவர் அந்த நேரத்திலே அவரை உங்கள் சார்பாக டாக்டர் விக்ரம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். உலக சங்கத்தி உலக எழுத்தாளர் சங்கத்தினுடைய சிறப்பான செயலாளர், சிறப்பு சிறப்பாக செயல்படுவர். எல்ஐசி காப்பீட்டு திட்டத்திலே தொடர்ந்து பதினேழு ஆண்டுகள் தலைவராக இருந்து பணி ஓய்வு பெற்று தமிழுக்காக தன்னை அர்ப்பணித்து அயராது உழைத்து கொண்டு எண்ணத்திலும் செயலிலும் சமத்துவம் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பா பாடுபட்டு கொண்டிருக்கின்ற எங்களுடைய செயலாளர் சிபி தேசி அவர்களை உங்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
பெயரில் மட்டும் குமரன் இல்லை, இவர் குமரன் சீனிவாசன் அவர்கள். அப்போது குமரன் மருத்துவமனை மேலாளர். குமரன் மருத்துவமனை என்று நினைத்தாலே குமரன் சீனிவாசன் எங்களுக்கெல்லாம் ஞாபகம். வேலூரில் செல்ல பிள்ளை, எல்லா சங்கமும் இவரின் சேவையை பாராட்டும் பாராட்டும். வயதோ அறுபதுக்கு மேல் இருந்தாலும் கூட பெயருக்கு ஏற்ற இன்றைக்கும் குமரனாக சீனிவாசனாக தமிழ் தொண்டு செய்வதிலே இவர் வல்லவராக இருந்து கொண்டு கா வெள்ளை காகிதத்திலே கருப்பு மையை கொண்டு இந்த சமுதாயத்தை திரு திருத்த பாடுபடுகின்ற நம்முடைய குமரன் சீனிவாசன் அவர்களை உங்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்று, அதே போன்று அவர்களை நாம் இங்கே நேரத்தில் வரவேற்றுகின்றேன். எனக்கு இத்தகைய ஒத்துழைப்பு கொடுத்திருக்கின்ற எனது மனைவியும் எங்கள் உறவினரையும் உங்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றேன். நீங்கள் இவ்வளோடு பொறுமையை காத்து கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகளுக்கும், அதே போன்று எங்கள் இந்த நிகழ்ச்சியிலே கவியர் அப்துல் காதர் அவர்களுக்கும், தமிழ்ச்செம்மல் விருது பெற்ற வசந்தநாயகி அவர்களும், இது தமிழ்ச்செம்மல் சிவராஜ் அவர்களும், வசந்தநாயகி அவர்களும், புல புல பதுமனார் அவர்கள், லாலா லஜபதிகளும் அவர்களை வருக வருக என்று வரவேற்றுக்கொண்டு வரவேற்கின்றேன். இதுக்கு அடுத்தபடியாக இந்த சங்க இந்த அரங்கை எங்களுக்கு கொடுத்து எங்களை இந்த விழா சிறப்பு ஏற்பாடு செய்த சக்தியம்மா அவர்களுக்கும், ஐயா டாக்டர் என் பாலாஜி ஐயா அவர்களுக்கும், உங்கள் அனைவருக்கும் ஒரு நன்றி கலந்த நன்றியை தெரிவித்து உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதிலே மகிழ்ச்சி. நன்றி.
தலைவர் அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது சிறப்பு விருந்தினர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தும் நிகழ்வு நடைபெறும்.
டாக்டர் என் பாலாஜி அவர்களுக்கு நம்முடைய செம்மொழி தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைவர் பச்சை பட்டாடையை உடுத்தி மகிழ்கிறார். சிறப்பு தலைவர் அவர்கள், செம்மொழி சிறப்பு தலைவர் கலைமகள் இளங்கோ அவர்கள், அனைவரும் கலவரி கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கிற கல்வி காவலர் ஐயா போஸ் அவர்களுக்கு நம்முடைய செம்மொழி இயக்கத்தினுடைய தலைவர், எழுத்தாளர், நூலாசிரியர் வெங்கடேசன் அவர்கள் நல்லாடையினை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். அனைவரும் ஒரு கரவொலி எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு விருது வர இருக்கக்கூடிய சிருஷ்டி பள்ளிகளுடைய தலைவர் திருமிகு எம் எஸ் சரவணன் அவர்களுக்கு குமரன் சீனிவாசன் அவர்கள் நல்லாடையினை அணிவித்து சிறப்பு செய்கிறார். வருகை தந்திருக்கிற டாக்டர் விக்ரம் இக்ரம் அவர்களுக்கு பச்சை மரகத பட்டுடுத்தி மகிழ்கிறார்கள். அன்னை மீரா பொறியியல் கல்லூரியுடைய தலைவர் திருமிகு ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு சி பி தேசி அவர்கள் நல்லாடையினை அணிவித்து சிறப்பிக்கிறார். நன்றி. நன்றி.
ஆ, நம்முடைய தலைவர் வாங்க, நம்முடைய தலைவர் சிறப்பு தலைவர் கலைமகள் இளங்கோ அவர்களுக்கு வாங்க. இளங்கோ அவர்களுக்கு நம்முடைய குமரன் மருத்துவமனை கவிஞர் குமரன் சீனிவாசன் அவர்கள் நல்லாடையினை அணிவித்து சிறப்பு செய்கிறார். செம்மொழி தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் எழுத்தாளர் பாடகர் திருமிகு வெங்கடேசன் அவர்களுக்கு சி பி தேசி அவர்கள் நல்லாடையினை அணிவித்து மகிழ்கிறார்கள். பொன் துகிலினை உடுத்தி மகிழ்கிறார்கள்.
கவிஞர் தா அன்பு அவர்களை சிறப்பு செய்கிறார் நம்முடைய சீனிவாசன் அவர்கள். மாசி குப்பன் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள் அழைக்கப்படுகிறார்கள். சீனிவாசன் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். வசந்தன் போட்டாச்சு போட்டாச்சு. இவரு பள்ளிக்கொண்டா திரு மோகன்குமார் புலவர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். திரு ஆனந்த மகாராஜன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். Principal of.